இறைவனுடைய அருட்கொடைகளை பத்தி பட்டியலிடுகின்ற பொழுது ஒரு மனிதன் வந்து நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு, நல்ல திருப்தியான வாழ்க்கை வாழ்வதற்கு 4 விஷயம் தேவை அப்படிங்கிறாங்க. ஒன்று, சாலிகான மனைவி, அதாவது நல்லொழுக்கம் உள்ள சிறந்த மனைவி ஒண்ணு. ரெண்டாவது விசாலமான வீடு, மூணாவது சிறந்த வாகனம், நாலாவது நல்ல அண்டை வீடு அப்படிங்கிறாங்க. அப்போ எவ்வளவு பெரிய, இப்ப எதுல கொண்டு வந்து சேர்க்கிறாங்க பாருங்க அண்டை வீட்டார. தமிழ்ல கூட ஒண்ணு சொல்லுவாங்க, நீ வீடு வாங்குறியா பக்கத்து வீட்டுக்காரன் யாருன்னு பார்த்து வாங்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை பிடிச்சோன்னா இருந்தா தொலைஞ்சிச்சு, அவ்வளவுதான். நரகத்தை பாக்குறதுக்கு வேற எங்கேயும் போக தேவையில்லை, அதுவே பெரிய நரகமா மாறிடும். ஆக அண்டை வீட்டுக்காரருடைய அந்த இருப்பு இருக்கிறதே மிக முக்கியம். அதை அத்தியாவசிய தேவையாக சொல்றாங்க. எப்படி வாகனம் ஒரு தேவையோ, எப்படி விசாலமான வீடு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் வகிக்கிறதோ, அந்த மாதிரி நல்ல அண்டை வீடு அமைவதற்கு பாத்தீங்களா, இது இறைவனுடைய பெரிய வரம், இறைவனுடைய பெரிய அருள், அருட்கொடைகளில் ஒன்று என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் பார்க்கின்றோம்.